திருப்புகழ் இரண்டு. பக்கரை விசித்திர மணிப்பொன் கழனை இட்ட நடை பச்சி எனும் உக்கிர துரகமும் நீபப் பக்குவ மலர்த் தொடையும் அக் குவடு பட்டு ஒழிய பட்டு உருவ விட்டு அருள்கை வடிவேலும் திக்கு அது மதிக்க வரு குக்குடம் ரட்சை தரும் சிற்று அடியும் முற்றிய பன்னிரு தோளும் சேய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பு என எனக்கு அருள்கை மறவனே. இக்கு அவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் எள் பொரி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயறு அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடி பல்வகை தனிமூலம் மிக்க அடிசில் கடலை பட்சண எனக்குள் ஒரு விக்கின சமர்த்தன் என்னும் அருள் ஆழி விற்பக் கொடிலச் சடில வில் பரமர் அப்பர் அருள் வித்தக மரபு உடைய பெருமாளே. பொருள்: அழகிய மணிகள் பதித்த பொன் சேணத்தை அணிந்து நடக்கும் பச்சி என்று சொல்லப்படுகின்ற பயங்கரமான குதிரையும், கடம்ப மலர் மாலை அணிந்தவனே! பக்குவமான மலர் மாலையையும் அணிந்து, அந்த கிரௌஞ்ச மலை தூளாகும்படி வேகமாக சென்று அழிக்கின்ற கூர்மையான வேலாயுதமும், திசைகளெல்லாம் மதிக்கும்படி வருகின்ற சேவற்கொடியும் பாதுகாப்பு தரும் சிறிய திருவடிகளும் வலிமை மிக்க அப்பனாகிய சிவனின் இரண்டு தோள்களும் உடையவனே! திருச்செந்தூரில் வீற்றிருந்து உயர்ந்த திருப்புகழை விருப்பத்துடன் சொல்லும்படி எனக்கு அருள் செய்ததை மறக்க மாட்டேன். கரும்பு, அவரை, நல்ல கனிகள், சர்க்கரை மற்றும் பருப்புடன் நெய், எள் பொரி, அவரை, துவரை மற்றும் இளநீர் முதலான எச்சில் பட்ட பயறு, அப்ப வகைகள், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரிப்பழம் மற்றும் இடித்த செய்யப்படக்கூடிய பலவிதமான தனித்துவமான உணவு வகைகள் ஆகிய சிறந்த உணவான கடலை மற்றும் பலவிதமான பட்சணங்களை என்று ஏற்றுக்கொள்ளும் தடைகளை நீக்குவதில் வல்லவன் என்று சொல்லப்படுகின்ற கருணைக் கடலே! மலைக்குகையை இருப்பிடமாகக் கொண்ட சடாமுடியை வில்லேந்திய பரமசிவனின் அருளால் ஞானத்தையே தந்தமாக உடைய பெருமாளே! விநாயகப் பெருமானே!